அங்க டாப்பை கழட்டி விட்டு வாங்கப்பா.
பரவாயில்ல விட, அதெல்லாம் கூட கொஞ்சம் லைவ் போகணும், ஸ்டக் ஆகாமல் அவ்வளோதான். பாயிண்ட் போடணும்.
Toss win by RS Puram. Taken toss.
தோடெல்லாம் கழட்டுப்பா. KABADDI பாட சொல்லுங்க முதல்ல, அதெல்லாம் அப்புறம். எல்லா பையனையும் முதல்ல ஒழுங்கா KABADDI பாட சொல்லுங்க.
யார் பண்ண போகிறோம்? அது பாட்டு நான் காலைல இந்த பாட்டை காலேஜில் பாடிட மாட்டோமா?
ஏய் KABADDI பாடலைன்னா அவுட்டு. KABADDI KABADDI கபடின்னு சவுண்டு வரணும்.
வெளியூரிலிருந்து வந்திருக்கும் அனைத்து KABADDI வீரர்களையும் ஸ்பார்டன் ராக்கர்ஸ் சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம்.
எல்லாமே நாக் அவுட் தானுங்க மணி, எல்லாமே நாக் அவுட் தானே? இந்த பக்கம் தான் லைட் ரொம்ப இதாக இருக்குது.
குறைச்சா கரெக்டாக இருக்கும் நினைக்கிறேன். அது இதாக இருட்டாகுது லைட்டு.
வேணாம் வேணாம், குறைக்க வேண்டாம். அது கேமரா ஹைட்டாக போகும். அது லைட்ரு இந்த பக்கம் ஒரு லைட்டுங்கிறதுனால பிரச்சனை இல்லை. அது ரெண்டு இருக்குல்ல, அது பக்கத்தில் இந்த மாதிரி சென்டராக கட்டியிருந்தா இந்த பக்கம் பாரு.
அது கவுத்தாலே
இதற்கு அடுத்தபடியாக பைத்தந்துறை கோல்டு பில் பி அணியினர். இதற்கு அடுத்தபடியாக பைத்தந்துறை கோல்டு பில் பி அணியினர் எடை போடும் மையத்திற்கு வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. கொஞ்சம் சீக்கிரமா போங்கப்பா.
சிவா எங்க இருந்தாலும் நடைமேடைக்கு எடைமேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. மனோ மனோ லைன் அம்பையர் யாராவது மாத்தி விட்டு வா மனோ. இங்க சிவா வாடா.
Third raid.
Third
2 or die.
ஏய் என்னடா ஃபுல்லாக போட்டோ எடுத்தியாடா? ஒரு பேர் சொல்கிறாங்க, அந்த ஊரே இல்லை இதில்.
எத்தனை டீம் வந்துருக்கு? நம்ம டீம் இருக்கா?
26 26 இருக்குது.
செகண்ட் ரவுண்ட்லேருந்து லீக் நடத்துவாங்க. காலைல வர என்ட்ரன்ஸ் ஆகும்.
எல்லாரையும் வாங்க. காலையில்
காலைல வர வாங்க. நாளைக்கு நைட், நாளைக்கு நைட்டு வர எப்படி நடக்கும்?
டீம் வராதுப்பா, மழையாக இருக்குல்ல, போய் எதுக்கு
நாளைக்கு நைட்டு வரை நடக்கும் நினைக்கிறேன்.
அது பிரச்சனை இல்லை. நீ எப்போ வேணாலும் கிளம்பு, நைட்டு மட்டும் லேட்டாக போகணும்.
பிளான் இருக்கா இல்லைன்னு கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு கிளம்பணும்.
இல்லை இருக்கிறதுனா இரு, மேட்ச் முடிஞ்சு எல்லாம் சேர்ந்து போகிறோன்னா போகலாம். உனக்கு இது ப்ரோக்ராம் இல்லைன்னா, இல்லை ப்ரோக்ராம் இருக்குது கிளம்புறேன்னா பார்த்து.
இல்லாமல் இருந்தால் நல்லா இருக்குன்னு நான் நினைக்கிறேன். நான் அழைச்சிருவேன்.
ஆமாம், இந்த கிளைமேட்டில் போய் என்ஜாய் பண்ண முடியாது.
சொல்லிட்டேன்.
வெயில் இருந்தால் தான் மலை பிரதேசம் நல்லாயிருக்கும்.
அதுதான்
மழை பெஞ்சோன்னா குளிரும், என்ஜாய் பண்ணவே முடியாது.
அது சும்மாவே குளிரும்ண்ணா. அது மழைன்னு இல்லை, குளிர்ந்தாலும் பரவாயில்ல, ரொம்ப ஓயாமல் மழை பெஞ்சிக்கிட்டே இருக்கணும்ண்ணா.
மழை கச கசன்னு மழை பெஞ்சோன்னா ஒன்றும் பண்ண முடியாது, வெளியே போக முடியாது.
வர்க்கலாவுக்கு போயிருந்தோம், வாகமான் போயிருந்தோம்னா மழை ஒன்றுமே பண்ண முடியல.
அதான் சார், அது போய் வேஸ்ட்டு செலவு பண்ணிட்டு அலைஞ்சு பேசாமல் அதுக்கு ரூமில் சாப்பிட்டு
வர்க்கலாவில் போனோம் நல்லா இருந்துச்சு, கொச்சியில் நல்லா இருந்துச்சு, ஒண்டர்லா நல்லா இருந்துச்சு.
வெயில் காலத்தில் தான் போகணும்.
அங்கே போய் சஸ்பெண்ட் ஆகிற மாதிரி போய் லீவு டயத்தில் தான் போனோம் வீட்டுக்கும். அதுக்கும் காலேஜ்லேருந்து பயலுக எல்லாரும் போயிருக்கீங்க அப்படின்னு. நாங்கள் காலேஜ்லேருந்து போகல, திருநெல்வேலிலேருந்து கிளம்புனோம். ஏதோ ரூமோட லீவ் போட்டு போயிருக்கீங்களடா. லீவ் போடலையே, நாங்கள் லீவில் தானே போனோம் சொன்னோம் இல்லை அப்படின்றதுக்கு, ஹாஸ்டலில் லீவ் கேட்டு போயிருக்கீங்க, லீவு கேட்டு என்னென்ன போனீங்க அப்படின்றதுக்கு எல்லோரும் வீட்லேயும் வீட்டில் தெரியும் டூர் போனது, நாங்களாக தான் போகிறோம் அப்படின்ட்டு. அது வீட்டுக்கெலாம் போக அடிச்சு பார்த்து அவங்க என்ன என்னமோ பண்ணி பார்த்தாங்க, எதுவும் ஆகலை, அவங்களுக்கு எதுவும் பாயிண்ட் கிடைக்கல, விட்டுட்டாங்க. அதோட எழுதி கொடுத்துட்டு போங்க இப்போ.
குணா எடைமேடைக்கு வரவும். சேகர் மகன் குணா எடைமேடைக்கு வரவும்.
ஹாஸ்டல்ல இருந்து அப்படியே போனால் தான் தப்பு. வீட்டில் இருந்து போகிறதுக்கெல்லாம் அவங்களுக்கு
நாங்கள் எல்லாம் வீட்டுக்கு அதுவும் சொல்கிறாங்க, ஃபேமிலியாக போனியா பயலோட போனியா, போனதெல்லாம் ப்ரூஃப் இருக்குங்கிறாங்க, அப்புறம் எதுக்கு கேட்கணும்?
யார் கூட போனால் என்ன
எது ஒன்று கிடக்க ஒன்றும் ஆகிட்டாங்க. நாங்கள் எல்லோரும் வீட்டில் சொல்லிட்டு தான் போனோம்.
பஸ்ஸில் வரும்போது ஒரு பையன் வந்தான். பிஎஸ்சி ஃபிசிக்ஸ் ஆமாம், தேர்ட் இயர் முடிஞ்சு அரியர் ஆமாம், அரியர் எழுத போகிறான். ஒரு பொம்பளை பிள்ளை வீடியோ காலில் வந்துக்கிட்டே இருக்குது.
ராக் பாய் 5 புள்ளிகள், RS புரம் 4 புள்ளிகள்.
ஏன் பண்ணுற கட் பண்ணுற, ஏன் கால் பண்ணுற கட் பண்ணுற, ஏன் கால்?
மணி, அந்த எடை போடுறவங்க ரெண்டு டீமும் இங்கே அமுச்சுடு மணி, அனௌன்ஸ் பண்ணு மணி.
அப்புறம் ஒருத்தன் பொண்ணு எங்கடா இருக்க, காலேஜ்லேயே இருக்க, ஹாஸ்டல்லையே இருக்க?
பைத்தன் துறை
சரி, அவனோட ஐடி கார்டு, பேனா, பென்சிலு எல்லாம் வாங்கிட்டு வந்து வச்சுக்கு. 1:50 தான் நான் வருவேனாம்மா, பஸ் வரும்ன்றிருக்காங்க.
2 மணிக்கு எக்ஸாமு ரெடியாக வச்சுருங்க.
பைத்தந்துறை எங்க இருந்தாலும் விழா எடை போடு வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. கோல்டு பெல் பி அணியினர் எடை போடும் இடத்திற்கு வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
1:50க்கு பஸ்ஸு போவோமாம்மா, ஏறி உட்காந்துட்டு பஸ்
நான் கொஞ்சம் சீக்கிரம் வாங்கண்ணா, மழை வர மாதிரி இருக்கு, கொஞ்சம் சீக்கிரம் வாங்க.
அந்த எக்ஸாம் இது அரியர் ஆமா. காலேஜ் முடிஞ்சிருச்சாமா, முடிஞ்சதுக்கப்புறம் அரியர் எழுதுறானாமா. போய்கிட்டு இருக்கல கூட இல்லை, தேர்ட் இயர் முடிஞ்சு போச்சு, ஆனால் அரியர் இருக்குது.
காலேஜ் முடிச்சு.
அதை எழுத போகிறான். அதுக்கு இந்த லட்சத்தில் போகிறான். வீட்டில் இருந்தே
ராக் பாய் 7 புள்ளிகள், RS புரம் 4 புள்ளிகள்.
தனசேகரன் மகன் குணா எங்க இருந்தாலும் எடை மேடைக்கு வரவும்.
ஆனால் வீட்டுக்கு போனால் செருப்பு விழுகும். துணியெல்லாம் வெள்ளை கலர் வேறு, வர முடியாது வர முடியாது.
Super tackle 2 point RS Puram.
என்னோட வெள்ளை எல்லாம் எனக்கு தெரிஞ்சு என்ன துவைச்சாலும் வெள்ளையை கொண்டு வர முடியாது. இந்த ஸ்கேடு செம்மண் பிடிச்சி பிடிச்சிக்கணும். ஏய் போடு போன.
2 point RS Puram. 8-8 இரு அணிகளும் சம புள்ளி. அருமையான புள்ளி. Super tackle 2 point half time side change.
இதற்கு அடுத்தபடியாக பைத்தந்துறை கோல்டு பில் பி டீம் எடை மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. இந்த அணி வெளியே போனோடனே உடனே வந்துருங்க. இதான் உங்களுக்கு லாஸ்ட் அழைப்பு. ராக் பாய்ஸ் 10 புள்ளிகள், RS புரம் 9 புள்ளிகள். ஒரு புள்ளி முன்னிலையில் ராக் பாய்ஸ்.
27 21 பார்க்குறேன். அவ்வளோதான், அதுக்கு மேலே போகாது.
போயிட்டு நைட்டில் ஒருத்தர் 2 பேரும்
அருமையான புடி.
இருக்காரு.
ராக் பாய்ஸ் 10 புள்ளிகள், ராக் பாய்ஸ் 11 புள்ளிகள், RS புரம் 10 புள்ளிகள்.
முடிச்சுட்டு கூப்பிட சொல்கிறேன்.
இப்போ 1000 ரூபாய்க்கு பாருங்க. நல்லாண்ணா இருக்கு இந்த குவாலிட்டிலேயே. 9 3லேயே நல்லா தான் இருக்கு.
கேட்காம ஒன்றும்
Second half first time RS Puram.
நல்லா
கிளியராக முகம் தெரியாது, அவ்வளோதான்.
அது ஃபோக்கஸ் ஆகிட்டு
பேக்கில் சொன்னாலும் வராது, அதுதான், அது ஒன்றும் பண்ண முடியாது.
ஆனா பைத்தந்துறை வந்து எடை போட்டு போயிட்டாங்க.
வெளிச்சம் இருக்காது,
கோல்டு பில் எடை போட வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
அவ்வளோதான். அதான் அந்த அளவுக்கு இருக்கும், அவ்வளோதான். ஒரு 5000 வச்சா இன்னும் நல்லாயிருக்கும்.
போதுண்ணா.
போதும்.
அருமையான புடி ராக் பாய்ஸ். ராக் பாய்ஸ் 13 புள்ளிகள், RS புரம் 10 புள்ளிகள்.
எவ்வளோ செலவாயிருக்குன்னு இதில் போய் பார்க்கலாம். இந்த ஏர்டெல் ஆப் இருக்கு இல்லையா, யூடியூப் கேஷ் உள்ள போனோம்னா
ம்.
அதில் காமிக்குது எவ்வளோ யூசேஜ். 1 ஜிபி காமிக்குது, 1 ஜிபி
2 ஜிபி தான் வச்சுருந்தானா?
அந்த 2 ஜிபிங்கிறது நார்மல் ரீசார்ஜ். அது இல்லாமல் எக்ஸ்ட்ரா 20 ஜிபி தனியாக காமிக்கும்.
ஆ,
அது வந்து ரீசார்ஜ்
செக் பிளான்ல இருக்கணும். 350 ரூபாய்க்கா?
Line umpire
எங்கே
வியூ டீட்டெயில்ஸில் போயிட்டு
ராக் பாய்ஸ் 13 புள்ளிகள், RS புரம் 10 புள்ளிகள்.
கேட்டானே அதில் தானே.
வியூ டீட்டெயில்ஸில் தான்
கடைசி 5 நிமிடம்.
23 11 23 11 எக்ஸ்பைரி ஆகும்னு காமிக்கிறாங்க. இன்னைக்கு தேதி 22 தானே.
அது முடியும், நாளைக்கு தானே முடியும்.
அதை பாரு எப்படி காமிக்கிறானுங்கண்ணே.
நாளைக்கு தானே 23.
இது ஆக்டிவில் இருக்குது.
ஆ,
நம்மளுக்கு தான் அது வரும். இதுலேயே ஆக்டிவில் இருக்குது. ஆட் அண்ட் பேக் மேலே காமிக்கிறாங்க.
ராக் பாய்ஸ் 13 புள்ளிகள், RS புரம் 12 புள்ளிகள். ஒரு புள்ளி முன்னிலையில் ராக் பாய்ஸ்.
20 ஜிபிக்கு மேலே 64 கேபிஎஸ் தான் மாறுது.
அப்படின்னா நார்மலாக சும்மா நோண்டுற மாதிரி.
அது ஒன்றும் சுற்றிக்கிட்டே இருக்கும், ஒன்றுமே வராது.
கடைசி 4 நிமிடங்கள். இரு அணியின் கவனத்திற்கு கடைசி 4 நிமிடங்கள்.
பேக்கிங் எங்கே பேக்கிங் எனக்கு
இரு அணிகளும் சம வெற்றி புள்ளிகள் 12-12,
13 13.
13-13.
ஏப்பா 13 13.
ஃபஸ்ட்டு கரெக்டாக சொன்னாங்க 12 13, அப்புறம் மாற்றிட்டாங்க. ஏடா தூக்கம் வருதா?
ஏய் KABADDI பாடுப்பா.
சிரிக்கிறானே, ஏ சிரிக்கிறான் என்னன்னு கேளுங்க.
KABADDI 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 KABADDI. <laughs>
கடைசி 3 நிமிடங்கள். இரு அணியின் கவனத்தில் கடைசி 3 நிமிடங்கள். Third raid do or die.
இந்த மாதிரி திருப்பியாரா?
ஏய் நாயை துரத்தி விடுப்பா, கடிச்சு.
அவன் செஞ்சுதான் இல்லை, அவங்க ரெண்டு தானே
RS Puram 16 வெற்றி புள்ளிகள்.
ரெண்டு இருக்காங்க.
அதனால கம்முன்னு ஆடுவாங்க.
RS Puram 18 வெற்றி புள்ளிகள். ராக் பாய்ஸ் 13 வெற்றி புள்ளிகள்.
ஏய் பக்கம் போடுங்கப்பா.
திருப்பத்தூருங்கிறது ரொம்ப தூரமாண்ணா?
ஏய் பஸ்ல கோட்டை தொட்டப்பா.
3 point RS Puram.
ஆடல, டிஃபென்ஸ் ஆடிட்டாங்க நினைச்சு விட்டுட்டாங்க.
Official time.
Subject என்ன வரிசையாக வராங்க தம்பி. டேய்
சேத்துல டேய் ஓரமா வாங்கடா, தூக்கி அடிச்சாங்கன்னா அவ்வளோதான் உங்களுக்கு. ஓரமா நில்லு, திரும்பி நின்று கதை பேசிக்கிட்டு இருக்கேன் பாரு.
குறுக்குல அடிக்கும், மண்டை வந்து இதில் அடிக்கும்.
கடைசி 1 நிமிடம்.
இதே பவராக இருக்கும் போல,
இரு அணியின் கவனத்திற்கு கடைசி 1 நிமிடம்.
இருக்கும் போல. இங்கே மூக்கில் ஏறுது அடிச்சது.
காற்று இப்படி அடிக்க மாட்டேங்குது, அதான் சல்லுன்னு வந்துருச்சு. அவனுங்க அடிச்சு என்ன மெல்ல அடிக்க அழுத்தி பிடிச்சிக்கிறானுங்கப்பா. அரை பாட்டில் காலி இடம் தான் விடுறாங்க.
அஞ்சு பேரில் போ.
RS Puram 21 வெற்றி புள்ளிகள், ராக் பாய்ஸ் 14 வெற்றி புள்ளிகள்.
ஒன்ஸில் போயிடுச்சு.
இவங்கெல்லாம் வந்தாங்க. அந்த வாஸ் அவுட் போட்டதில் மாறிக்கிச்சு. பாஸ் அவுட் போட்டு அடுத்த ரைடை 3 பாயிண்ட் கொடுத்தாங்க அடிச்சு. அது லாக் ஆகிருந்ததுன்னா GAMES கொஞ்சம் கரெக்டாகி வந்துடும், க்ளோஸாக வந்துருக்கும். 3 பாயிண்ட் கொடுத்தது 5 பாயிண்ட் லீடில் இருந்தானுங்க.
Bonus point.
முடிஞ்சது, அவ்வளோதான். இந்த ரைடு முடிஞ்சது. ஏ எம்டி பாடிட்டு வா, முடிஞ்சது. கடைசி ரைடு எம்டி பாட.
Match over. Win by RS Puram.
பாஸ்கரண்ணா கொஞ்சம் பவுடர் போட சொல்லுங்க அந்த இடத்துல. கொஞ்சம் பவுடர் ரொம்ப சேராக இருக்கு.
அண்ணன் ஒன்று சார்ஜ் போடு.
கொஞ்சம் மருத்துவம் தான் போடுவேன்.